Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு ஆரோக்கியமான செய்முறையில் காளானும் பட்டாணியும் வச்சு ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த சூப் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த கோடை மழை காலத்தில் வந்து ஈவினிங் டைம்லையெல்லாம் நம்ம குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இந்த மாதிரி ஒரு சூப் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவே ஆனந்தமாக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம நல்ல ஆரோக்கியமான செய்முறையில் ஒரு காளான் சூப் வந்து செய்ய போகிறோங்க. இந்த காளான் சூப் செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் காளான் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. காளான் வந்து கட் பண்ணிக்கலாங்க. நம்ம சூப் செய்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவே எடுத்துக்கலாங்க. எல்லா காளானுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. காளான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். மல்லி வந்து நல்லா கொஞ்சம் சூடாகி வரும்போது நம்ம ஜீரகம் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்லி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ வந்து இது நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்க, நம்மளுக்கு மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு மிளகாயை சேர்த்திட்டு அடுத்து வந்து நம்ம மசாலா பொருள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நமக்கு மசாலா பொருள் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அடுத்து வந்து இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சியும் நாலு பல் பூண்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா நல்லா அரைப்பட்டு வந்துடுங்க. இது கூடவே இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பு தாளித்து விடுறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சோம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி வந்து ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற காளான் வந்து சேர்த்திக்கலாம். காளானும் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா தான் நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம வதக்கிக்கலாம். காளான் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு நாலு ஸ்பூன் பட்டாணி வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காளான் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மசாலா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். அதாவது மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணி ஒரு ஒரு டம்ளர் வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. சூப்பு வந்து தண்ணியாட்ட தான் இருக்கணுங்க. கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருக்கட்டும். கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி இந்த சூப் செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போவும் செய்கிறத விட இந்த சூப் வந்து ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. மூடி போட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்தும் போது ஒரு டைம் வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அடியிலெல்லாம் படிஞ்சு போய் இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொஞ்சம் திக்னஸையும் கொடுக்குங்க.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க.
இப்போ சூப் வந்து நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கீழே எடுத்து வச்சிட்டோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் காளான் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பெய்யக்கூடிய இந்த கோடை மழைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாலை நேரங்களில் இந்த மாதிரி சூப் ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்ல ஆனந்தமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம சூப் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிவிட்டு மேலாப்பில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் காரசாரமாக சுருக்குன்னு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.